ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள அஞ்சு வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி டிப்ஸ் மட்டும் இல்லாமல் கிராஃப்ட் ஐடியாஸ், ரீயூஸ் ஐடியாஸ்னு நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்பவே thanks friends. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிக்சி ஜார் இருக்குது பாருங்கள். அந்த ஜாரோட மூடியில் இது போல் ஒரு ரப்பர் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே நம்ம தொடர்ந்து வந்து மிக்சி ஜார் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது வந்து லூஸ் ஆகிருங்க. லூஸ் ஆகிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஜாரோட வந்து அது கரெக்டாக வந்து ஃபிட் ஆகாது. கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால அடிக்கடி வந்து கலண்டு வரும். நம்ம எந்த பொருள் போட்டு வந்து அரைச்சாலுமே அது வந்து லீக் ஆயிரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இது போல் மூடியோட ஓரங்களில் வந்து மாட்டி விட்டுருங்க. இப்படி நீங்கள் மாட்டி விட்டுட்டு அரைக்கும் போது அந்த மூ அந்த ஜாரோட அந்த மூடி வந்து நல்லா ஃபிட் ஆகிக்குங்க, லூஸ் ஆகாமல் இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க, சின்ன பிளேட்டாக. இதில் கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஆஃப் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமனாலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம என்ன வந்து க்ளீன் பண்ண போகிறோம்னா, நம்ம டெய்லி நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பூட்டு தாங்க வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பூட்டு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணும்போது அதில் ரொம்ப வந்து ஆயில், அதுக்கப்புறம் ரொம்ப அழுக்கெல்லாம் வந்து படிஞ்சிருக்கும், ரொம்ப டல்லாக இருக்கும் பூட்டு பார்க்கவே. நம்ம வாங்கிட்டு வந்தப்போ ரொம்ப பளபளன்னு இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டல்லாயிரும். அந்த மாதிரி உள்ள பூட்டை வந்து நம்ம இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் செல்லோடேப் போட்டு இந்த சாவி போகிறோம் பாருங்கள், இந்த ஓட்டையிலையும் மேலே உள்ள இந்த கேப்லேயும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நான் அந்த லிக்விட் வந்து உள்ளே போகாமல் இருக்கணும், அதுக்காக தான். உள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ளே வந்து பூட்டு துருப்பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து இது போல் செல்லோடேப் போட்டு ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லிக்விடை வந்து அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து தொட்டு தொட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்தப்போ பூட்டு வந்து எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரியே ரொம்ப புதுசு போல் பளபளன்னு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேங்க. இப்போ வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாம். தண்ணியில் வந்து கழுவக்கூடாதுங்க, துணியை வச்சு தான் தொடச்சி எடுக்கணும். இது மாதிரி நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு நம்ம மேலே வந்து இந்த செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருந்தோம் பாருங்கள், அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஒரு தடவை தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பூட்டு வந்து ரொம்ப வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ரொம்ப அழுக்காக போன பூட்டெல்லாம் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நூல்கண்டு பார்த்தீங்கன்னா அந்த நூல்லாம் வந்து வெளியே வந்து கலண்டு கலண்டு வந்து எல்லா நூலோடையும் சேர்ந்து பின்னி பின்னிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு குப்பை மாதிரி ஆயிருங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம ஏதாவது ஒரு நூல் எடுக்கணும்னா கூட நம்ம அந்த சிக்கை வந்து எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த நூலை வந்து நல்லா வந்து சுற்றி விட்டுட்டு அதோட நூலோட ஓரம் இருக்குது பாருங்கள், அந்த ஓரத்தில் வந்து ஒரே ஒரு ஸ்டிக்கர் போட்டுருக்கும் பாருங்கள், அதை வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு நூல் கண்ணுலையும் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுட்டு வைக்கும்போது நூல் வந்து கலண்டு வராதுங்க, சிக்காகவும் ஆகாது. நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது நம்ம டக்குன்னு அந்த பொட்டை வந்து எடுத்து விட்டுட்டு நூலை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிப்புங்க. நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர், நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு அரிசிலாம் வாங்குவோம் பாருங்கள். அந்த பையை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த ஒரே ஒரு நூலை மட்டும் கட் பண்ணி விட்டு அந்த நூலை வந்து இது மாதிரி லேசாக வந்து பிடிச்சி இழுத்தாலே போதும், அழகாக வந்து அது வந்து ஓப்பன் ஆயிருங்க. இது தெரியாமல் நான் நிறைய தடவை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் அந்த அரிசி பை வந்து ஓ ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஓரங்களை வந்து லேசாக கட் பண்ணி விட்டு ஒரே ஒரு நூலை வந்து பிடிச்சி இழுத்தா அழகாக வந்து அது ஓப்பன் ஆயிருங்க. இதுக்காக நம்ம ரொம்ப சிரமப்பட்டு அது ஓப்பன் பண்ணுங்கிற அவசியம் இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ரொம்பவே வந்து சிரமமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஊசியில் வந்து நூல் கோக்கிறது தாங்க. அதுவும் வயசானவங்களாக இருந்தால் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்பவே கஷ்டமான வேலையை ரொம்ப ஈஸியாக்கிறதுக்கு நான் ஒரே ஒரு தேங்காய் வச்சு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஊசி வந்து கொஞ்சம் பெரிய ஊசியாக வந்து வாங்கிக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம நார்மலாக வந்து கையால் வந்து ஊசி நூல் வந்து தைக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் பெரிய ஊசியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நூல் கோக்க வந்து கொஞ்சம் வசதியாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மீடியம் சைஸ் ஊசி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஊசியில் வந்து எப்படி சுலபமாக வந்து நூல் கோக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் வந்து இந்த நார் இருக்கும் பாருங்கள், இந்த ஓரங்களில் இந்த நாரில் வந்து ஒன்றே ஒன்று வந்து இப்படி பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் மெலிசான நாராக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கையால் நீங்கள் வந்து இழுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்து மெலிசாக இருக்கும். இப்போ இதை வச்சு தாங்க நம்ம வந்து ஊசியில் ரொம்ப சுலபமாக வந்து நூல் கோக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த நாரை வந்து இது போல் ரெண்டாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் எப்படி மடக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக வந்து மடக்கி விட்டுக்கணும். இப்போ உங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். இப்போ இதை வந்து நம்ம அந்த ஊசியில் வந்து ஹோலில் வந்து உள்ளே விட்டுக்கலாம். நம்ம சாதாரணமாக வந்து நூல் விடும்போது நூல் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால கரெக்டாக வந்து போகாதுங்க. இந்த நாராக இருக்கிறதுனால டக்குன்னு வந்து நம்மளால் கோக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து உள்ளே விட்டுட்டேன். உள்ளே விட்டு எடுத்திருக்கேன் இந்த பக்கம். இப்போ இந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து அந்த நார் உள்ளே வந்து அந்த நூலை விட்டு இழுத்துடலாங்க. இழுத்துட்டு இப்போ இந்த நாரை வந்து அப்படியே வந்து ரிவர்ஸில் வந்து இழுக்கணுங்க, பேக் சைடை. இப்படி நம்ம எடுத்துட்டோம்னா அந்த நார் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். நம்மளுக்கு ஊசிலேயே வந்து நூல் வந்து கோத்தாச்சுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும் போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து நூல் வந்து கோத்துடலாங்க ஊசியில். நம்ம சாதாரணமாக நூல் மட்டும் வந்து கோக்கணும் அப்படிங்கும் போது ரொம்ப வந்து சிரமமாக இருக்குங்க. இந்த நாரை வந்து உள்ளே விட்டுட்டு நம்ம கோக்கும்போது ரொம்ப வந்து ஈஸியாக வந்து கோத்துடலாங்க. இப்போ இதுக்கு வந்து இன்னொரு மெத்தட் வந்து நான் சொல்கிறேன். நான் அந்த நார் இருக்குது பாருங்கள், மடக்கி வச்சுருந்தோம்ல, அதையே வந்து இது போல் ஒரு ஊக்கில் வந்து வச்சு விட்டுட்டு செல்லோ டேப் போட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்படி நீங்கள் ஒட்டி விட்டுட்டு வச்சுருந்தீங்கன்னா எப்போ நீங்கள் ஊசி நூல் கோக்கும் போது நாம் அப்போதைக்கு வந்து நம்ம நார் வந்து தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த ஒரே ஒரு ஊக்கை மட்டும் எடுத்து நான் சொன்ன மொதல் மெத்தடில் எப்படி சொன்ன பாருங்கள், அதே போலவே நீங்கள் வந்து நூல் கோத்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஊக்கில் வந்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேங்க. ஒட்டிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி நூல் கோத்தமோ அதே போல் வந்து அந்த நார் உள்ளே வந்து நூலை விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நாரை வந்து எடுத்தோம்னா அழகாக வந்து ஊசியில் நூல் கோத்துடலாங்க. இனிமேல் நீங்கள் ஊசியில் நூல் கோக்கணுன்னா ரொம்ப சிரமப்பட தேவையில்லைங்க, ரொம்ப ஈஸியாக வந்து கோத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.